அன்பு நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களின் கம்பீரமாக எழுந்து நிற்கின்ற கல்லணையை பற்றி இந்த காணொலியில் சற்று விரிவாக காண்போம். ஆங்கிலேய பொறியாளர் போர்ட் ஸ்மித் என்பவர் இரிகேஷன் இன் சவுத் இந்தியா என்னும் தன்னுடைய புத்தகத்தில் கல்லணை எப்படிப்பட்ட அமைப்பை கொண்டது என்பதை பற்றி கூறியிருக்கிறார். அது மிகச்சிறந்த ஒரு பொறியியல் சாதனை என பாராட்டி புகழ்ந்து எழுதியிருக்கிறார். அதன் பிறகு தமிழ்நாட்டின் நீர்ப்பாசன வரலாற்றில் மிகச்சிறந்த இடத்தை பெற்றவர் சர் ஆர்தர் காட்டன் என்பவர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நீர் மேலாண்மையை உருவாக்குவதற்காக இந்தியாவிற்கு வந்தவர் அல்லவர். அவர் கல்லணையை காணும் போதெல்லாம் குழப்பத்துக்கு உள்ளாகி அடிக்கடி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகின்ற ஓர் ஆற்றில் நீண்ட காலம் நிலைத்து நிற்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அதிசய அணையை கட்ட அந்த கால மக்களால் எப்படி முடிந்தது என்று அவர் தன்னைத்தானே கேட்டுக்கொள்வாராம். வியப்படைந்த அவர் கல்லணையை கிராண்ட் அணைக்கட்டு என்று அழைத்தார். காலப்போக்கில் அவர் அழைத்த அந்த பெயரே நிலைத்து விட்டது. இன்றும் பிற மொழி பேசுபவர்களால் கல்லணை கிராண்ட் அணைக்கட்டு என்றே அழைக்கப்படுகிறது. கல்லணை கட்டப்பட்ட சில காலத்துக்கு பின் கல்லணையின் முன்னால் ஆற்று படுகையில் மணல் குவியல் குவியலாக சேரத் தொடங்கியது. மணல் குவிய குவிய ஆற்றின் படுகை மட்டம் வேகமாக உயர்ந்தது. ஆற்றில் நீரின் கொள்ளளவு மிகவும் சுருங்கி போனது. எனவே வெள்ள காலத்தில் திருவரங்கத்தின் தொடக்க நிலை பகுதியில் உள்ள இளமனூர் என்னும் இடத்தில் காவிரி கரையை உடைத்து கொண்டு தாழ்வான பகுதியை நோக்கி வெள்ளம் பாய்ந்தது. அதே சமயம் கல்லணை மீது வெள்ளம் வழிந்தோடி திருவரங்கத்தின் வடபகுதியில் உள்ள தாழ்வான பகுதியில் பாய்ந்தது. கரையை உடைத்து கொண்டு இளமனூரில் ஓடிய நீர் திருவரங்கத்தின் வடக்கு புறமாக கிழக்கு நோக்கி திரும்பி ஓடி கல்லணை மீது வழிந்தோடி அந்த நீருடன் பின்னால் இணைந்து பிறகு ஒரு ஆறு போல் கடலில் கலந்தது. இரண்டு பகுதியாக வழிந்து ஓடி வந்த நீரை கொண்ட இடம்தான் கொள்ளிடம் என்று அழைக்கப்பட்டது. இணைந்த ஆறு கொள்ளிடம் ஆறு என்று அழைக்கப்பட்டது. கல்லணையின் மீது வழிந்து இளமனூரில் இருந்து வரும் ஓடையுடன் இணையும் வரை உள்ள சிறிய ஓடை உள்ளாறு என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. கொள்ளிடம் ஆறு நாளடைவில் காவிரி ஆற்றின் கிளை நதி என்று கருதப்பட்டது. கல்லணை கட்டிய சில நூற்றாண்டுகளுக்கு பின் கொள்ளிடம் ஏற்பட்டிருக்க வேண்டும். கல்லணை கடந்து செல்லும் காவிரி தஞ்சாவூர் வழியே பாய்ந்தது. எண்ணற்ற கிளைகளாக பிரிந்து கழிமுக பகுதியெங்கும் பரவி வளங்களை வாரி வழங்கிய பின் சிறு வாய்க்காலை போல கடலில் போய் சேர்கிறது. தஞ்சை வழியாக செல்லும் காவிரி நதி பாசனத்திற்கு உதவுகிறது. ஆனால் வெள்ளம் ஏற்படும் போது மட்டும் கொள்ளிடம் நிறைவதாலும் பாசனத்துக்கு ஒழுங்காக பயன்படாது என்பதால் கழிவு நீராக தேவி கோட்டை என்னும் இடத்தில் கடலில் கலக்கிறது.
நீண்ட காலமாக கொள்ளிட படுகை சிறிது சிறிதாக ஆழமாகிக் கொண்டே வந்தது. அதே நேரம் காவிரி படுகை மேடாகிக் கொண்டே வந்தது. காவிரி ஆற்று நீர் குறைந்து கொண்டு கொள்ளிட நீர் அதிகரித்து கொண்டும் வந்தது. இந்த நிலை ஆய்வு செய்யப்பட்டது. காவிரி நீர் முழுவதும் கொள்ளிடத்தில் இழுக்கப்பட்டு காவிரி முற்றிலும் வறண்டு போய்விடும் என்ற அச்சம் தோன்ற ஆரம்பித்தது. அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் தஞ்சை பகுதி வேளாண்மை முற்றிலும் அழிந்துவிடும். எனவே அப்போதைய ஆங்கிலேய அரசு கல்லணையின் முன்னால் குவிந்து வரும் மணல் மேட்டை அப்புறப்படுத்துவதற்காக கல்லணையின் கீழ்ப்பகுதியில் மதகுகளை அமைக்கவும் கொள்ளிடத்தில் செல்லும் நீரின் அளவை கட்டுப்படுத்தவும் தீர்மானித்து கல்லணையின் கட்டுமான மர்மங்களை எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த கல்லணையின் கட்டுமான பணியை, கல்லணை மதகுகள் அமைக்கும் பணியை, நீர் மேலாண்மையை உருவாக்க வந்த ஆர்தர் காட்டன் அவர்களிடமே ஆங்கிலேய அரசு ஒப்படைத்தது. ஆங்கிலேயரின் கிழக்கிந்திய கம்பெனி தஞ்சாவூர் பாசனத்தை மேம்படுத்த விரும்பிய போது பழமையான கல்லணையை இடித்துவிட்டு அந்த இடத்தில் புதிதாக ஓர் அணையை கட்ட தீர்மானித்தார்கள். கல்லணையை இடிக்க தொடங்கிய போது அதை இடிக்கவே முடியவில்லை. அந்த அளவுக்கு அணை மிகவும் வலிமையாக இருந்தது. அதைக் கண்டு அவர்கள் வியப்படைந்தார்கள். எவ்வளவு முயன்றாலும் அதை இடிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட பின் கட்டப்பட இருக்கும் அணைக்கு கல்லணையே அடித்தளமாக வைத்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தார்கள். மேலும் கல்லணையிலேயே மதகுகளை அமைத்து நீரை காவிரி ஆற்றுக்கு திருப்பிவிட தீர்மானித்தார்கள். அடி மதகுகளை அமைக்கும் பணியை ஆர்தர் காட்டன் மேற்கொண்டார். முதலில் கல்லணையின் கிழக்கு பகுதியில் தோண்ட தொடங்கினார்கள். அப்போதுதான் அந்த உண்மை தெரிந்தது. ஆற்று படுகைக்கு கீழே கடினமான களிமண் கரைகளின் மேல் பெரும் பாறைகள் அடுக்கி கட்டப்பட்டிருந்ததால் தான் அணை இவ்வளவு நீண்ட காலத்துக்கு ஈடு கொடுத்து நிற்க முடிந்திருக்கிறது என்ற உண்மையை கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். அடுக்கு பாறைகளை அடித்தளமாக கொண்டு கட்டப்படும் அணைக்கட்டுகளைப் போலல்லாமல் முற்றிலும் மணற்பாங்கான அடித்தளத்தின் மீது, அதுவும் ஆண்டு முழுவதும் நீரோட்டம் மிகுந்த பகுதியில் ஓர் அணையை கட்டுவது என்பது கடினமான பணி. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை மணற்பாங்கான படுகையின் மேல் அணை கட்டுவது என்பது உலகில் எவருக்கும் தெரியாத புரியாத ஒரு புதிர். கிபி பதினேழாம் நூற்றாண்டில் எகிப்து நாட்டு தூதுக்குழு ஒன்று முகலாய மன்னனிடம் வந்து தென்னிந்தியாவில் உள்ள சிறந்த அணைக்கட்டு ஒன்றை பார்வையிட விரும்புவதாக அறிவித்தார்கள்.
முகலாய மன்னன் தூதுக்குழுவை கல்லணைக்கு அனுப்பி வைத்ததாக சொல்லப்படுகிறது. மேற்கூறப்பட்ட விவரத்திற்கு அதிகாரபூர்வமாக எந்த சான்றும் இல்லை. இருந்தாலும் கூட கல்லணை உலக புகழ்பெற்று இருந்தது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. மணல் பாங்கான அடித்தளத்தின் மீது கல்லணை எவ்வாறு கட்டப்பட்டது என்ற விவரத்தை எவருமே அறிந்ததில்லை. அது கட்டப்பட்ட விதத்தை பற்றிய ஒரு சிறு குறிப்பு கூட கிடைக்கவில்லை. பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை நீரியல் பொறியாளர்களுக்கு கல்லணை கட்டப்பட்ட முறை குழப்பமாகவும் பிரச்சனையாகவும் புதிராகவும் இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மதகுகள் அமைப்பதற்காக ஆங்கிலேய பொறியாளர்களால் கல்லையின் கல்லணையின் அடிப்பகுதி வெட்டப்பட்ட போதுதான் புதிர் அவிழ்ந்து விடை தெரிந்தது. கடினமான களிமண் படுகையின் மீது பெரும் பாறைகளை பரப்பி கல்லணை கட்டப்பட்டுள்ளது என்ற உண்மை தெரிந்தது. ஊகிக்கப்பட்ட கருத்து ஒன்று Thanjavur Maratha Principality in South India என்னும் குறிப்பேட்டில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. கடற்கரை அலையில் கால் நனைய நின்று கொண்டிருந்தால் அலை காலில் மோதிவிட்டு மீண்டும் கடலுக்குள் வேகமாக செல்லும் போது காலை சுற்றியுள்ள மணலை அரித்துச் செல்லும். கால் மணலுக்குள் லேசாக புதையும். இந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே கல்லணை கட்டப்பட்டுள்ளது. காவிரியில் மிக குறைந்த நீரோட்டம் இருக்கின்ற பொழுது பெரும் பாறை ஒன்று மணல் படுகையின் மேல் போடப்படும். பின்னர் வரும் பெரும் நீரோட்டத்தின் போது பாறையை சுற்றிலும் பாறையின் கீழும் உள்ள மணல் அடித்து செல்லப்படும். பாறை மணலுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக புதையும். பாறை முற்றிலும் மணலுக்குள் மூழ்கப் போகும் நிலையில் அதன் மேல் களிமண் சாந்து பூசப்பட்டு அதற்கு மேல் மற்றொரு பாறை வைக்கப்படும். நீரோட்டத்தின் மணல் அரிப்பால் இரண்டு பாறைகளும் மணலுக்குள் புதையும். இரண்டாவது பாறையும் மணலுக்குள் மூழ்கும் நிலையில் அதன் மேல் முன்பு போலவே களிமண் சாந்து பூசப்பட்டு மூன்றாவது பாறை வைக்கப்படும். பாறைகள் மணலுக்குள் மூழ்க மூழ்க மேன்மேலும் பாறைகள் அடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இதை தொடர்ந்து செய்து வர இறுதியில் அடியில் இருக்கும் பாறை கடின தளத்தின் மீது இறங்கும். மேலும் கீழே போக வழியில்லாமல் நிலைத்து நின்றுவிடும். இத்தகைய கட்டுமான முறையை பின்பற்றியே கல்லணை கட்டப்பட்டிருக்க வேண்டும். இந்த அடித்தளத்தின் மீது கட்டப்படும் அணை எவ்வளவு பெரிய வெள்ளத்தாலும் சேதம் அடையாது. பொறியாளர் வே பாலுசாமி வேறொரு கருத்தை கூறியிருக்கிறார். கல்லணை காவிரியின் குறுக்கே கட்டப்படவில்லை. மாறாக காவிரி உடைத்து கொண்டு கொள்ளிடத்தில் செல்லும் நீரை தடுத்து காவிரியிலேயே திருப்பிவிடுவதற்காக உடைப்பு பகுதியில் கட்டப்பட்ட தடுப்பணை காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டது என்று கூறியிருக்கிறார். ஆகவே இதை அந்த நாளில் யாரும் அணையாக கொள்ளாமல் காவிரியின் கரையாகவே கருதினார்கள்.
தொடக்கத்தில் முதல் வரிசை பாறைகள் ஆற்றின் குறுக்கே நேர் வரிசையில் அடக்கப்பட்டு இருந்தாலும் நீரோட்ட விசையால் உட்பகுதி பாறைகள் சிறிது சிறிதாக விலகி முற்று பெற்ற நாளில் வரிசை நேர்கோட்டில் இல்லாமல் வளைந்து நெளிந்து போயிருக்கலாம். அதனால் நாகப்பாம்பை போல ஓர் அமைப்பை பெற்றிருக்கக்கூடும். பாறைகள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கியது தொடர் நிகழ்ச்சியாக செயல்பட்டு இருக்க முடியாது. ஏனெனில் கோடை காலத்தில் காவிரியில் நீர் வரத்து மிகவும் குறைவாக உள்ள நேரத்தில் மட்டுமே மணலுக்குள் மூழ்கும் பாறைகளின் மேல் பாறைகளை அடுக்குவது முடியும். எனவே ஒன்று அல்லது இரண்டு அடுக்குகள் அடுக்குவதற்குள் கோடைக்காலம் முடிந்து ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டால் அடுத்த அடுக்கு அடுக்குவதற்கு அடுத்த கோடை காலம் வரை காத்திருக்க வேண்டும். இவ்வாறு அணையை கட்டி முடிக்க பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். எனவே கல்லணை கட்டி முடிக்கப்பட சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகியிருக்கலாம். முப்பது ஆண்டு காலத்தில் கல்லணை எத்தனை எத்தனையோ வெள்ளத்தை எதிர்கொண்டு தாங்கி நின்று வலிமை பெற்றிருக்கும். இதுவே கல்லணையின் நீடித்த நிலைப்பாட்டிற்கு காரணம். இந்த தொழில்நுட்பம் முதல் முதலாக பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பமாக போற்றப்படுகிறது. இன்று வரை பயன்பாட்டிலும் இருந்து வருகிறது. கல்லணையின் இந்த தொழில்நுட்பத்தை புரிந்து கொண்ட சர் ஆர்தர் காட்டன் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் என்ற அணைக்கட்டை கட்டுவதற்கு இந்த தொழில்நுட்பத்தையே பயன்படுத்தினார். ஆழம் காண இயலாத மணற்பகுதியில் எப்படி அடித்தளம் அமைப்பது என்ற தொழில்நுட்பத்தை இவர்களிடமிருந்தான் நாம் கற்றுக்கொண்டோம். அதாவது கல்லணை கட்டியவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். இந்த பாடத்தை பயன்படுத்தி ஆற்று பாலங்கள், அணைக்கட்டுகள் ஆகியவற்றை கட்டினோம். எனவே இந்த மகத்தான சாதனை புரிந்த பெயர் தெரியாத அந்த நாட்களில் வாழ்ந்த மக்களுக்கு நாம் பெரிதும் கடமைப்பட்டுள்ளோம் என்று ஆர்தர் காட்டன் பெருமிதத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட பனிரெண்டாயிரம் சிங்கள கைதிகளை தோகூர் என்னும் ஊரின் அருகிலிருந்த ஒரு மேட்டு பகுதியில் கரிகாலன் குடியமர்த்தினான். அது அரசன் குடி என்று வழங்கப்பட்டு நாளடைவில் அறங்குடி என்றாயிற்று. இந்த அறங்குடியின் அருகில் கச்சேந்தி என்னும் கல் குவாரி மலை உள்ளது. கல்லணை கட்டுவதற்கு இந்த மலையிலிருந்தான் பாறைகளை வெட்டி எடுத்திருக்க வேண்டும். பின்னாளில் கிபி ஆயிரத்தி எட்நூறு எட்நூற்றி நாலில் ஆங்கிலேய அரசின் கீழ் பணிபுரிந்த கேப்டன் கால்டுவெல் எனும் பொறியாளர் கல்லணையின் பெரும் பாறைகளுக்கிடையே சாந்து பூசி அணைக்கட்டு மேல் ரெண்டடி மூணங்குல மூணங்குல உயரமுள்ள கல் தூண்களை ஆங்காங்கே நட்டு வைத்து அவற்றின் நடுவே மணல் மூட்டைகளும் நாணல் புல்கட்டுக்களையும் வைத்து அடைத்து நீர்மட்டத்தை தற்காலிகமாக உயர்த்தி கல்லணையை அடுத்திருந்த காவிரி, வெண்ணாறு என இரு கிளைகளாக பிரிந்து செல்லும் இரு கிளைகளிலும் அதிக நீர் செல்ல வகை செய்தார். பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதில் ஆர்தர் காட்டன் மூணுக்கு நாலு அடி அளவிலான பத்து மணல் கட்டை கல்லணையின் கிழக்கு கோடியில் கட்டினார். அணைக்கட்டின் மேல் தற்போது காணப்படும் பாலம் பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் கட்டப்பட்டது. பாலம் முப்பத்தி ரெண்டு அடி அகலத்தில் அணையின் மொத்த நீளமான ஆயிரத்தி எண்பது அடிக்கு கட்டப்பட்டது. தனியாக அடித்தளம் இல்லாமல் கல்லணையை அடித்தளமாக கொண்டு பாலத்துக்கான தூண்கள் அமைக்கப்பட்டன. தூண்கள் அமைத்தபோது வெள்ள நீரை வெளியேற்றுவதற்காக முப்பது கண் புழைகள் அமைக்கப்பட்டன. தஞ்சாவூரிலிருந்து திருச்சிக்கு செல்வோர் ஆற்றை கடப்பதற்காக வசதியான சாலை போன்ற அந்த பாலத்தின் இரு மருங்கிலும் வளைவுகள் கொண்ட பக்க சுவர்களும் அமைக்கப்பட்டன. நாகப்பாம்பு நெளிந்து செல்வதைப் போல கல்லணை இருப்பதால் பாலமும் நாகம் போன்ற நெளிவுடன் அழகாக இருக்கும். அந்த கல்லணையை கட்டிய கரிகால் சோழனை கௌரவிக்கும் வகையில் அவருடைய சிலை ஒன்றும் பாலத்தின் முகப்பில் நிறுவப்பட்டுள்ளது. கல்லணை அடுத்து காவிரி ஆறு இரண்டாக பிரிகிறது. ஒன்று அதன் பெயராலேயே காவிரி என்றும் இன்னொன்று வெண்ணாறு என்றும் அழைக்கப்படுகின்றன. காவிரியிலிருந்து கொள்ளிடம் பிரிந்தாலும் வெள்ளத்தை வடியச் செய்வதற்காக மட்டும் ஏற்பட்டதால் காவிரியின் கிளை ஆறாக கருதப்படுவதில்லை. எனவே வெண்ணாறுதான் காவிரியின் முதல் கிளை ஆறு. தஞ்சாவூர் பகுதி நீர்ப்பாசன முறைகள் யாவும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரத்தின் கீழ் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் கொண்டு வரப்பட்டன. கம்பெனி நிர்வாகத்திற்கு தேவையான பொருளாதாரம் வேளாண்மையை பொறுத்தே அமையும் என்பதால் கிழக்கிந்திய கம்பெனி உணர்ந்து தஞ்சாவூர் பகுதியில் பாசனத்தை மேற்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்தார்கள். எனவே பாசனத்திற்காக இடைவிடாமல் நீரை அளிக்கும் பொருட்டு காவிரி கரைகளை சீர்படுத்துவதில் கவனம் செலுத்தினார்கள். அப்படி உருவானதுதான் மேட்டூர் அணை கட்டும் திட்டம். மேட்டூர் அணை பற்றி மீண்டும் மற்றொரு காணொலியில் பார்ப்போம். இந்த காணொளிக்கு பெரும்பாலான தகவல் கிடைத்தது நிரஞ்சனா தேவி என்பவர் எழுதிய கரிகால் சோழன் என்ற நூலே ஆகும். அந்த நூலை எழுதிய டாக்டர் நிரஞ்சனா தேவி என்பவருக்கு நன்றி கூறி மீண்டும் இன்னொரு சிறந்த வரலாற்று பதிவில் உங்களை சந்திப்போம் என கூறி விடை பெறுகிறேன்.